அந்த படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த அம்மா கேரக்டர்.
ம், ம்.
அது எதனால சார் அந்த அம்மா கேரக்டர் காமிக்காமலே வச்சுங்க? யாராவது மேபி நீங்க ட்ரை பண்ணீங்களா அந்த அம்மா ரோலுக்கு யாராவது வைக்கலான்ட்டுன்னு? ஏன் அந்த அம்மாவை அதுல காமிக்கவே இல்லை? ஆனா அந்த எமோஷன் மட்டும் கரெக்டா வந்துட்டே இருக்கும். அந்த மணி ஆர்டர் வரும், திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்கிறது வரும்.
ம், ம். ம்.
ஏன் அந்த சி இது வரவே இல்லை?
ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது லெட்டர் வருது, மணி ஆர்டர் வருது, போகிறாங்க வராங்க, இப்படி இப்படி தான் இருந்தது அது. ஆ, அதுக்கப்புறம் வந்து அம்மா இறந்து போயிடுவாங்க.
ம்.
இங்கேருந்து போனால் அம்மாவோட ஐ டொனேஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வருது.
ம்.
இது கதை சொல்லும்போது நிறைய பேர் வந்து இது ஒரு கதையாக பண்ணலாமே, இந்த ஐ டொனேஷனை வச்சுட்டே பண்ணலாமே, இந்த பொண்ணுக்கிட்ட கையை கண்ணுக்கு போயிடுச்சுன்னா இந்த மாதிரி நிறையா ஆ, ஆ, வேற ஒரு ட்ராக்ல அந்த ஸ்கிரிப்ட் போச்சு.
ம்.
நிறைய பேர் அந்த க- அந்த அந்த போர்ஷன் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி போய் நிறைய பேர் இதை சொன்னாங்க. அப்போ நான் பார்த்தேன், இது என்னடா இது, இந்த இந்த போர்ஷன் ரொம்ப இதாகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, சரி இந்த கேரக்டரே இல்லாமல் பார்த்து போயிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லி வச்சேன். அப்புறம் சௌத்ரி சார் மாத்திரம் கேட்டார், ஒரே ஒரு ஸ்ரீவித்யா ஃபோட்டோவாவது வைடா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
<laughs> ஆ.
இல்லை சார் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.